ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேல் உள்ளது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து ஒன்பது. எல்லாராலும் கைவிடப்பட்ட யோசேப்புக்கோ கர்த்தருடைய கண்களிலும் எகிப்து தேசத்தின் ராஜாவாகிய பார்வோன் கண்களிலும் தயவும் இரக்கமும் கிடைத்தது. தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிறவர். கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவையும் சத்தியம் உள்ள தேவன். கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது. அவர்கள் உமது மிகுந்த தயவை நினைத்து வெளிப்படுத்தி உமது நீதியை கம்பீரித்து பாடுவார்கள். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார். சகோதரரே, நீங்கள் நியாயம் தீர்க்கப்படா கூடாதபடிக்கு ஒருவருக்கொருவர் விரோதமாய் முறையிடாதிருங்கள். இதோ நியாயாதிபதி வாசப்படையில் நிற்கிறார். யாக்கோபு ஐந்து ஒன்பது. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். நாம் நினைக்கிறதும் பேசுகிறதும் யோசிக்கிறதும் செய்வதும் யாவும் சரியே என்று நினைக்கிறோம். அதனால்தான் தேவனுடைய விருப்பத்தையும் சித்தத்தையும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, என்னுடைய நினைவுகள் உன்னுடைய நினைவுகள் அல்ல, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அரவணைக்க அல்ல, பரிந்து பேச அல்ல, ஜீவனை கொடுக்க அல்ல, மறுபடியும் பாடுபட அல்ல, நம்மை நியாயம் விசாரிக்க வரப்போகிறார். நீதியோடும் நியாயத்தோடும் நம்மை விசாரிப்பார். அவரிடத்திலிருந்து எவராலும் தப்பித்துக் கொள்ளவோ விடுவிக்கப்படவோ முடியவே முடியாது. ஆதலால் இன்றைக்கே நம்மை அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். காரணம், இது கிருபையின் காலம். இன்றைக்கே நம்மை அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமாகில் இலவசமாய் மன்னிப்பை பெறுவோம். நமக்காக ஒரு தருணம் வைக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்றால் இலவச ரட்சிப்பு. உடனே கர்த்தரின் பாதத்தில் தஞ்சமடைவோம். கர்த்தரின் சொல்படி நடப்போம். அப்பொழுது அவரின் கோபத்துக்கு தப்பிக்கொள்ளலாம். பரலோகத்துக்கு போக அவர் நமக்கு அருள் செய்வார். உன் வாசஸ்தலம் நிர்மூலமாகாதபடிக்கு நீ எனக்கு பயந்து கடிந்து கொள்வதை ஏற்றுக்கொள் என்றேன். நான் அவர்களை எப்படி தண்டித்தாலும் அவர்கள் அதிகாலையில் எழுந்து தங்கள் கிரியைகளை எல்லாம் கேடாக்கினார்கள். செப்பனியா மூன்று ஏழு. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினியை வருவித்துக் கொள்கிறார்கள். தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாபை போல ஒருவனும் இல்லை. ஆகாப் இஸ்ரவேலின் ராஜாவாய் இருந்தும் தன் மனைவியின் அதிகாரத்துக்கு உட்பட்டவனாய் இருந்து தேவன் வெறுக்கிற விக்கிரகத்தையும் வணங்கலானான். சாலமன் ராஜா நல்லவரும் ஞானவானும் அறிவுள்ளவரும் புத்திசாலியானவருமானார். ஆனாலும் தன்னுடைய மறுமனையாட்டிகளின் அதிகாரத்தின் நிமித்தம் அவருடைய இருதயத்தை விக்கிரகத்தை பணிந்து கொள்ள செய்தது. கோபமும் வைராக்கியமும் எரிச்சலும் தீரா பகையும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் அவருடைய சேவைக்கும் விரோதமாக செயல்படுகிற யேசபேலின் ஆவி இன்றும் அநேக கர்த்தருடைய பிள்ளைகளிடத்திலும் தீர்க்கதரிசிகளிடத்திலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தன் மனைவியின் பேச்சை கேட்டு தேவனுக்கு விரோதமான செயலிலே ஈடுபட்டதின் விளைவுதான் தேவ கோபத்துக்கு ஆளாக்கப்பட்டது. யேசபேலின் ஆவியுடையவர்கள் சபைக்கும் ஊழியத்துக்கும் ஊழியக்காரர்களுக்கும் ஆத்துமாக்களுக்கும் இடரலாகவே இருப்பார்கள். கோபமும் தீரா பகையும் கீழ்ப்படியாமையும் சண்டையும் இவர்களின் ஆயுதமாகும். அதனால் தெய்வ பிள்ளைகளே, ஊழியர்களே, கள்ள போதகத்துக்கும் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தரின் வார்க்கு வருகை சமீபமாய் இருப்பதினால் வஞ்சக சாத்தான் உங்களை வஞ்சிக்க இடங்கொடாதிருங்கள். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆயத்தப்படுவோம், ஆயத்தமாவோம். அவர் கண்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றாகவும் மாற்றுகிறார். ஈசாக்கு தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். கர்த்தர் ஆறுகளை அவாந்தர வெளியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் மாற்றுகிறார். அவர் இருக்கிறதை இல்லாததாகவும் இல்லாததை இருக்கிறதாயும் அழைக்கிறவர். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்கிறவன் எவனும் செழிப்பான். அவனுடைய வாழ்நாள் எல்லாம் சமாதானமும் சந்தோஷமும் அவனை பின்தொடரும். மாறாக வறுமையும் பொல்லாப்பும் கஷ்டமும் வேதனையும் சஞ்சலமும் அவனை அணுகுவதே இல்லை. கர்த்தர் மேல் பசி தாகமுள்ள ஆத்துமா பாக்கியம் உள்ளது. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரண்டையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுகிறார். கர்த்தரை விட்டு விலகி நிற்கிற மனிதர்களின் வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் நின்று போய், நன்மைகள் வறண்டு போய், சமாதானம் கெட்டு போய், நிம்மதி தொலைந்து போய், நண்பர்களும் உறவினர்களும் விலகி போய், இப்படி நாம் எதிர்பார்த்தது எல்லாம் கைவிட்டு போனதுதான் மிச்சம். அவனுடைய வாழ்க்கையே வறண்டு போய்விட்டது. இந்த பூமியினாலே அவனுடைய தாகத்தை தணிக்கவே முடியாது. அதனால் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. அவர் உன்னை ஆதரிப்பார். வறண்டு போன உன் வாழ்க்கையில் மறுபடியும் ஜீவ ஆறு புறப்பட செய்வார். காய்ந்து போன உன்னுடைய வாழ்க்கை மறுபடியும் துளிர்விடும். குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான். கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதனையும் பிரித்து விடுகிறான். நீதிமொழிகள் பதினேழு ஒன்பது.
பேலியாளின் மகன் கிண்டி விடுகிறான். எரிகிற அக்கினி போன்றது அவன் உதடுகளில் இருக்கின்றது. மாறுபாடு உள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான். கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதத்தையும் பிரித்து விடுகிறான். கொடுமையானவன் தன் அயலானுக்கு நயங்காட்டி அவனை நலமில்லாத வழியிலே நடக்க பண்ணுகிறான். பகையை மறைக்கிறவன் பொய் உதடன், புறங்கூறுகிறவன் மதிகேடன், கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதனையும் பிரித்து விடுகிறான் என்றும், உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதட்டை கபட வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள் என்றும் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஏனெனில் வாயின் வார்த்தைகள் அம்பை போன்றது. அது யாரையும் புண்படுத்தவும் வெட்டவும் செய்யும். கோல் சொல்லவும் மனசு நோவு உண்டாக்கவும் முடியும். மாறாக முடிந்தவரை நல் வார்த்தைகளையே பேசி யாவரையும் சந்தோஷப்படுத்தலாமே. கடவுளின் அன்பை பற்றி பேசலாம். கர்த்தர் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களை குறித்து பேசலாம். சமாதானத்துக்கு ஏற்றவை எவையோ, சமரசத்துக்கு ஏற்றவை எவையோ, விரிசலை சரி செய்ய எவையோ அதையே பேசலாம். முடிந்தவரை வீண் பேச்சுகளை தவிர்க்கலாம். கர்த்தரையே புகழ்வோம், அவரின் நாமத்தையே புகழ் பாடுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. amen. அல்லேலூயா. பிரைஸ்.